தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வரும் நடிகை காஜல் அகர்வால் 2008ஆம் ஆண்டு நடிகர் பரத் குஷ்பு நடிப்பில் வெளியான பழனி என்ற திரைப்படத்தில் பரத்துக்கு ஜோடியாக நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். தனது ஆரம்ப படமே தமிழ் ரசிகர்களை அசத்திய நிலையில் தொடர்ந்து தமிழில் பல படங்களில் நடிக்க வாய்ப்பு தேடி வந்தது. விஜயுடன் துப்பாக்கி, கார்த்தியுடன் நான் மகா நல்லம், சூர்யாவுடன் மாற்றான், அஜித்துடன் விவேகம், தனுஷுடன் மாரி என்றும் தமிழ் சினிமாவின் முக்கிய டாப் நடிகர்களுடன் ஜோடியாக நடித்து தமிழ் ரசிகர்களின் மனதில் கனவு கன்னியாக வலம் வருகிறார். தென்னிந்திய சினிமாவின் டாப் நடிகைகளில் ஒருவராக இருந்து வரும் காஜல் கடந்த 2020ஆம் ஆண்டு கௌதம் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த காதல் ஜோடிக்கு கடந்த ஆண்டு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தையின் தாயான பின்னரும் காஜல் சினிமாவில் இருந்து சற்றும் ஒதுங்கி இருக்கவில்லை. இந்நிலையில் நடிகர்கள் அஜித்குமார், பாலகிருஷ்ணா, நடிகை சோபனா ஆகியோருக்கு பத்ம பூஷன் விருது அளித்து கௌரவித்திருக்கிறது மத்திய அரசு. இதையடுத்து பலரும் அவர்களுக்கு சமூக வலைதளங்களில் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். காஜல் அகர்வாலும் ட்வீட் போட்டார். எக்ஸ் தளத்தில் காஜல் அகர்வால் கூறுகையில், பத்ம பூஷன் விருது கிடைத்ததற்கு வாழ்த்துக்கள் பாலகிருஷ்ணா சார். உங்களின் பயணம் ஒரு இன்ஸ்பிரேஷன். விருது பெற்ற மற்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள். 7 விருதுகளை வென்ற என் தெலுங்கு திரையுலகை நினைத்து பெருமையாக இருக்கிறது என்றார். காஜலின் ட்வீட்டை பார்த்த தெலுங்கு சினிமா ரசிகர்கள் கூறுகையில், ஏன் லேட்டாக வாழ்த்துகிறீர்கள் காஜல்? இருந்தாலும் பாலையாவை வாழ்த்தியதற்கு நன்றி. பாலையா எக்ஸ் தளத்தில் இல்லை. யாரோ ஒருவரின் எக்ஸ் தள கணக்கை டாக் செய்திருக்கிறீர்கள். தெலுங்கு திரையுலகை நினைத்து பெருமைப்படுவதை பார்க்கவே சந்தோஷமாக இருக்கிறது என்கிறார்கள். தமிழ் சினிமா ரசிகர்களோ காஜலின் ட்வீட்டை பார்த்து கூறுகையில், அது என்ன பாலகிருஷ்ணாவுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லியிருக்கீங்க காஜல் அகர்வால், அஜித் குமாருக்கு வாழ்த்து சொல்ல முடியாதா? உங்களை ஆண்டின்னு சொன்ன பாலகிருஷ்ணாவை வாழ்த்துவீங்க, ஆனால் உங்களுக்கு ஜோடியாக நடித்த அஜித் குமாரை வாழ்த்த நேரம் இல்லை, மனதும் இல்லை. என் தெலுங்கு திரையுலகமா? அப்போ தமிழ் திரையுலகம் உங்களை வாழ வைக்கவே இல்லையா? தமிழ் திரையுலகில் உங்களுக்கு கிடைத்த வெற்றி நினைத்து பார்க்கவும். இனி தமிழ் திரையுலகம் பக்கம் வந்து விடாதீர்கள், உங்கள் தெலுங்கு திரையுலகில் மட்டுமே இருக்கவும் என தெரிவித்துள்ளனர். சிறுத்தை சிவா இயக்கத்தில் கடந்த 2017ஆம் ஆண்டு வெளியான விவேகம் படத்தில் அஜித்குமாரின் மனைவியாக நடித்திருந்தார் காஜல் அகர்வால். அவர் நடிப்பில் கடைசியாக வெளியான தமிழ் படம் இந்தியன் 2. இந்தியன் 3 படத்தில் காஜலுக்கு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்திருக்கிறார் சங்கர். AR Murugadoss இயக்கத்தில் சல்மான் கான் நடித்து வரும் சிக்கந்தர் ஹிந்தி படத்தில் நடித்து வருகிறார் காஜல் அகர்வால் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக நடிகர் மோகன் பாபுவின் மகன் விஷ்ணு மஞ்சுவின் கனவு திரைப்படமாக உருவாக்கி வருகிறது கண்ணப்பா.
AVA entertainments மற்றும் 24 ஃப்ரேம்ஸ் ஃபேக்டரி நிறுவனம் இணைந்து தயாரிக்கும் இந்த படத்தில் தென்னிந்திய திரையுலகை சேர்ந்த பல நடிகர் நடிகைகள் மற்றும் சில பாலிவுட் பிரபலங்களும் மிக முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். குறிப்பாக மோகன்லால், பிரபாஸ், அக்ஷய்குமார், காஜல் அகர்வால், மோகன் பாபு, சரத்குமார், மதுபாலா, முகேஷ் ரிஷி, கருணாஸ், யோகி பாபு, ரகுபாபு, ஐஸ்வர்யா பாஸ்கரன் உள்ளிட்ட சுமார் 20க்கும் மேற்பட்ட நடிகர்கள் வரலாற்று கதாபாத்திரங்களை ஏற்று நடித்துள்ளனர். ஏற்கனவே இந்த படத்தில் நடித்து வரும் பிரீத்தி முகுந்தன், பிரபாஸ், அக்ஷய்குமார், விஷ்ணு மஞ்சு போன்ற நடிகர்களின் போஸ்டர் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இதைத் தொடர்ந்து தற்போது பார்வதி தேவியாக நடித்து வரும் காஜல் அகர்வாலின் போஸ்டரை வெளியிட்டுள்ளது படக்குழு. வெள்ளை நிற பட்டுப்புடவையில் இமயமலை அடிவாரத்தில் ஒரு பாறை மீது காஜல் அகர்வால் அமர்ந்திருப்பது போல் உள்ளது. அவரின் பின்புறத்தில் மகாகாளியின் அவதாரம் புகை மூட்டத்துடன் டிசைன் செய்யப்பட்டுள்ளது. மேலும் காஜல் அகர்வால் பார்வதி தேவியின் வேடத்திற்கு மிகவும் பொருத்தமாக இருக்கிறார் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இந்த படத்தின் படப்பிடிப்பு பணிகள் முழுவதும் முடிவடைந்த இந்த ஆண்டு கோடைக்கால விடுமுறையை முன்னிட்டு ஏப்ரல் 25ஆம் தேதி இப்படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளது. 100 முதல் 150 கோடி வரையிலான பட்ஜெட்டில் உருவாக்கியுள்ள இந்த படத்திற்கு ஷெல்டன் சாவு என்பவர் ஒளிப்பதிவு செய்ய அந்தோணி படத்தொகுப்பு செய்துள்ளார். ஸ்டீபன் தேவசி என்பவர் படத்திற்கு இசையமைத்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.